அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் வற்றா பெருங்கருணையும் சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாம் நம் உயிரினும் மேலான எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரம் தம்மால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் மற்றும் நம் மீது கடமையாக்கப்பட்ட இரண்டு பெருநாட்களில் ஒரு பெருநாளினுடைய தொழுகை நிறைவேற்றியவர்களாக, அல்லாஹ்வின் அருளும் அன்பும் எதிர்பார்த்தவர்களாக இங்கு ஒன்று குழுமிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று லோட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். நாம் அல்லாஹ்விற்காக ஒரு மாத காலம் பசித்திருந்து தாகித்திருந்து பல்வேறு வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றியவர்களாக, இறை அச்சத்தை பெற்றுக்கொண்டவர்களாக இங்கு ஒன்று குழுமி இருக்கிறோம். மார்க்கத்தை பொறுத்தவரை, குறிப்பாக அல்லாஹை பொறுத்தவரை, மூமின்களிடத்திலே முஸ்லிம்களிடத்திலே அல்லாஹ் எல்லா வணக்கங்களின் மூலமாகவும் எதிர்பார்ப்பது தக்வா, இறை அச்சத்தை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இதை நமக்கு பல்வேறு தருணங்களிலே போதனை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் பல தருணங்களில் உரை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அப்படி நிகழ்த்தப்பட்ட எல்லா உரைகளிலும் எல்லா அம்சங்களிலும் மக்களுக்கு மத்தியிலே மூன்று இறை வசனங்களை ஓதாமல் அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஒரு உரையும் நிகழ்த்தியதே இல்லை. அப்படி எல்லா உரைகளிலும் அந்த மூன்று வசனங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதற்கான காரணம் என்ன? அந்த இந்த மூன்று வசனங்கள் இந்த உலகத்திற்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் பயன்படுத்திய முதல் வசனம், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இத்தகு ரப்பக்கும் வ கலக்கும் மின் நஃப்ஸின் வாஹித், உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். ஆல இம்ரானிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய இரண்டாவது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, இத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள், ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். சூரத்துல் அஹ்ஸாபிலே இடம்பெறுகின்ற வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, இத்தகுல்லா வகூலு கௌலன் சதீதா, அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள். இந்த மூன்று வசனங்களை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எல்லா உரையினுடைய துவக்கத்திலும் சொன்னார்கள் என்று சொன்னால், அனைத்து உரையினுடைய துவக்கத்திலும் சொல்ல தேவை என்ன? மனிதர்களே, இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களே, முஸ்லிம்களே, மூமின்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எல்லா உரையின் துவக்கத்திலும் அல்லாஹ்வினுடைய அச்சத்தை முன்னிறுத்தி, இறைவனை அஞ்சுகின்ற அச்சத்தை முன்னிறுத்தி துவக்குகிறார்கள் என்று சொன்னால், ஏன் இறையச்சத்தை கொண்டு உரையை துவங்கினார்கள்? ஏன் உபதேசத்திற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய அச்சத்தை போதித்தார்கள்? ஏன் என்று சொன்னால், யாருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வை அஞ்சுகின்ற அச்ச உணர்வு இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் இந்த உபதேசங்கள் பயன் தரும். யாருக்கு அல்லாஹ்வுடைய பயப்படுகின்ற உணர்வு இருக்கிறதோ அவர்கள்தான் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படையிலே வாழ்க்கையை கடைபிடிப்பார்கள். இவ்வளவு ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறைக்கு என்ன சான்றளிக்கிறான்? ஒட்டுமொத்த உலகத்திற்கும் வழிகாட்டியாக இருக்கிறது என்று அறிவிக்கிறான். நாம் இந்த உலகத்தில் பார்க்கிறோம், சில நபர்களை தவிர பலருக்கு அது நேர்வழி காட்டவில்லை என்று சொன்னால் ஏன் காட்டவில்லை என்று விளங்குகிறோமா? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில விளக்குகிறான். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். இது வேதம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது யாருக்கு நேர்வழி காட்டும் என்று சொன்னால் ஹுதல் லில் முத்தகீன், யார் இறைவனை அஞ்சி அச்ச உணர்வோடு அணுகுகிறார்களோ, இதை படிக்கிறார்களோ, இதை திறக்குகிறார்களோ அவர்களுக்குத்தான் அந்த வழிகாட்டும். நம்முடைய உள்ளத்தில் எதை விரும்புகிறான் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரவர்களும். எல்லா வணக்க வழிபாடுகளையும் எடுத்துக் கொள்ளுங்கள். ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி, குர்பானியாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, எல்லா வணக்கங்களிலும் அல்லாஹ் அவருடைய அடியாரிடத்திலே எதிர்பார்ப்பது இறையச்சத்தை தான் எதிர்பார்க்கிறான். குர்பானியை பற்றி அல்லாஹ் திருமறையிலும் சொல்லும்போது கூட அவர்களின் மாமிசங்களோ ரத்தங்களோ அல்லாஹ்வை வந்து அடைவதில்லை, மாறாக உங்களுடைய இறையச்சம் தான் வந்து அடைகிறது. ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசும்பொழுது கூட அல்லாஹ் பேசுகிறான், நீங்கள் யார் ஹஜ் செய்வதற்காக வசதி படைத்திருக்கிறீர்களோ, சக்தி படைத்திருக்கிறீர்களோ அவர்கள் அனைத்தையும் திரட்டிக் கொள்ளுங்கள். ஆனால் திரட்டுவதில் சிறந்தது இறையச்சம் என்று இறையச்சத்தை முன்னிறுத்துகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் இறையச்சத்திற்குத்தான் கண்ணியத்தை வழங்குவான். அல்லாஹ் இறையச்சத்திற்கு தான் உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி பல்வேறு கூலிகளை வழங்குவான். அத்தகைய மார்க்கம் முன்னிறுத்துகிற இறையச்சத்தை பெறுவதற்குத்தான் ஒரு மாத காலம் பயிற்சியை பெற்றிருக்கிறோம்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதற்கு நம் மீது நோன்பு கடமையாக்கினான்? யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கையாளர்களே, குதிப அலைக்கும் ஸியாம் கமா குதிப அலல்லஸீன மின் கப்லிக்கும், உங்கள் முன் சென்றோர் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல் உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக? லஅல்லக்கும் தத்தகூன், அதன் மூலம் நீங்கள் இறையச்சவாதிகளாக இறையச்சமுடையவராக ஆக வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நம் மீது நோன்பை கடமையாக்கி இருக்கிறானே. நம்மில் சிலர் 5 ஆண்டுகள் நோன்பை நிறைவேற்றியிருப்போம், 10 ஆண்டுகள் நிறைவேற்றியிருப்போம், 20 ஆண்டுகள் நிறைவேற்றியிருப்போம். அவரவர்களுக்கு வயதிற்கேற்ப நோன்புகளை வைத்துக் கொண்டு வந்திருப்போம். ஒவ்வொரு வருடமும் நம்மிடத்திலே அல்லாஹ் இறையச்சத்தை எதிர்பார்க்கிறானே, அந்த இறையச்சத்திற்கான பயிற்சியை வழங்கினானே, அந்த பயிற்சியோடு ரமலானை விட்டு நாம் பிரிந்திருக்கிறோமா? ஒரு ரமலானை பிரிந்து அடுத்த ரமலான் வரும் வரைக்கும் அந்த இறையச்சத்தோடு தொடர்ந்திருக்கிறோமா? மேலும் அடுத்த ரமலானில் மீண்டும் ஒரு பயிற்சியை எடுத்து மேலும் நம்முடைய இறையச்சத்தை அதிகப்படுத்தி இருக்கிறோமா? நம்முடைய இறையச்சம் எப்படி இருக்கிறது? ரமலானுடைய பிறையை போன்று இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிறையை பார்த்து நோன்பு வைக்க சொன்னார்கள், பிறையை பார்த்து நோன்பு விட சொன்னார்கள். நாம் எப்படி விளங்கி இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், பிறையை பார்த்து இரையச்சம் கொண்டு பிறையை பார்த்து இரையச்சத்திலிருந்து துறந்தவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால், நாம் நோன்பு வைத்து அல்லாஹ்விற்காக நின்று வணங்கி அல்லாஹ்விற்காக பசித்து தாகித்து என்ன பிரயோஜனம்? பிறையை பார்த்து நோன்பை வைக்கும் பொழுது பெருமகிழ்ச்சியோடு நோன்பை துவங்குகிறோம். பிறையை பார்த்து நோன்பை விட்டு பெருநாள் கொண்டாடும் பொழுது, பெருநாள் விட்டு பெருநாளுடைய திடலை விட்டு வெளியேறும் பொழுது நம்முடைய இறையச்சம் காணாமல் போய்விடுகிறது என்று சொன்னால், அதற்காகத்தான் அல்லாஹ் நம்மிடத்திலே நோன்பை தந்தானா? அதற்காகத்தான் அல்லாஹ் நம்மை பசித்திருக்க சொன்னானா? அதற்காகத்தான் அல்லாஹ் நம்மை தாகித்திருக்க சொன்னானா? அதற்காகத்தான் அல்லாஹ் பல ஹலாலையும் ஹராமாக்கி வைத்திருந்தானா? பல வருடங்கள் நோன்பை அடைந்திருக்கிறோம், பயிற்சியை பெற்றிருக்கிறோம், என்ன முன்னேற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில் கண்டிருக்கிறோம்? ஒவ்வொருத்தரும் உங்களை சுய பரிசோதனை செய்து பாருங்கள். கடந்த ரமலானில் நான் தொழுகையாளியாக இருந்தேன், இந்த ரமலான் வந்தது, இந்த ரமலான் முதல் சுன்னத்தோடு சேர்த்து தொழுகின்ற தொழுகையாளியாக மாறினோம் என்று சொல்வோமா? கடந்த ரமலானில் திக்கர்களை செய்ய மறந்தவனாக இருந்தேன், இந்த ரமலானில் இருந்து திக்கர்களை செய்யக்கூடியவனாக மாறினேன் என்று சொல்ல முடியுமா?
ஒவ்வொரு ரமலானிலும் நம்முடைய இறையச்சத்தை அதிகப்படுத்துவதற்காக அல்லாஹ் வழங்கி இருக்கிறானே. ஒவ்வொரு வருடத்திலும் ரமலானில் மட்டும்தான் அல்லாஹ் நம்மை கண்காணிக்கிறானா? ரமலானில் மட்டும்தான் தொழுகையா? ரமலானில் மட்டும்தான் பொய் பேசக்கூடாதா? ரமலானில் மட்டும்தான் இன்னும் பிற தீமையான காரியங்களில் ஈடுபடக்கூடாதா? ரமலானில் மட்டும்தான் அல்லாஹ் உங்களை கண்காணிக்கூடியவனாக இருக்கிறானா? ரமலானில் யார் இறைவனோ அவன்தான் ஷவ்வாலிலும் இறைவன். ஷவ்வாலில் யார் அல்லாஹ்வோ அவன்தான் முஹர்ரமிலும் அல்லாஹ். எந்த இறைவன் ரமலானில் கண்காணிக்கிறானோ ஏனைய 11 மாதங்களிலும் உங்களை கண்காணிக்கக்கூடியவன் தான் ரப்புல் ஆலமீன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ரமலானிலே தொடர்ந்து மற்ற மாதங்களில் நாம் தொழவில்லை என்று சொன்னால், ரமலானில் நேர்மையாக இருந்து மற்ற மாதங்களில் நம்மிடத்தில் நேர்மை இல்லை என்று சொன்னால், ரமலானில் சகோதரத்துவமாக இருந்து ரமலான் அல்லாத மாதங்களில் சகோதரத்துவம் இல்லை என்று சொன்னால், ரமலானில் இன்ன பிற தீமைகளிலிருந்து விலகி இருந்து ரமலான் முடிந்தவுடன் அதை தொடர்கிறோம் என்று சொன்னால், அல்லாஹ் அப்போ நம்ம கண்காணிக்கவில்லையா? அல்லாஹ் அப்பொழுது நம்மை பார்க்க மாட்டானா? அப்பொழுது நம்முடைய மகத்தான எழுத்தாளர்கள் நம்முடைய பதிவேடுகளில் பதிவு செய்வதில்லையா? ரமலானில் நாம் எப்படி வாழ்ந்தோமோ, எப்படி இறையச்சம் பெற்றோமோ, எப்படி தொழுதோமோ, எப்படி வணக்கவழிகளில் ஈடுபட்டோமோ, எப்படி தான தர்மங்களில் ஈடுபட்டோமோ, அது போன்று நம்முடைய வாழ்க்கையை நாம் தொடரவில்லை என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், மன்லம் யதுஉ கௌல ரூரின் வ அமல பிஹி ஃபலைஸல்லாஹி ஹாஜது ஃபி அன் யது தஆமு வ ஷராபுஹு. யார் பொய்யான பேச்சுகளையும் வீணான நடவடிக்கைகளையும் தீமையான நடவடிக்கைகளையும் விட்டுவிட இல்லையோ அவர்கள் பசித்திருந்தும் தாகித்திருந்தும் அல்லாஹ்விற்கு எந்த ஒரு தேவையும் இல்லை என்று சொன்னார்களே. இது ரமலானுக்கு மட்டும் சொன்ன செய்தியா? நோன்பிற்கு மட்டும் சொன்ன செய்தியா? நோன்பு அல்லாத காலங்களிலும் நீங்கள் ரமலானில் எப்படி இருந்தீர்களோ அது போன்று நீங்கள் இல்லை என்று சொன்னால், நீங்கள் பசித்திருந்த அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை, தாகித்திருந்த அல்லாஹ்விற்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. ஒரு மாத காலம் நீங்கள் எந்த தியாகத்தை செய்திருந்தாலும் அது ஏனைய 11 மாதங்களில் தொடரவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. அப்ப நம்ம என்ன விளங்கணும்? அல்லாஹ் இதை நமக்கு பயிற்சியாக தந்திருக்கிறான். அல்லாஹ் இறையச்சத்தை விரும்புகிறான். இந்த ஒரு மாத காலத்தில் நாம் பெற்ற இறையச்சம், பெற்ற பயிற்சி ஏனைய 11 மாதங்களிலும் அல்லாஹ் தொடர விரும்புகிறான். அது நம்முடைய வாழ்க்கையாக மாற வேண்டாமா?
ஒவ்வொரு ரமலான் நம்மை விட்டு செல்லும் பொழுதும், ஒவ்வொரு ரமலான் நம்மிடத்தில் ஒரு பயிற்சியை விட்டு செல்லும் பொழுது அந்த பயிற்சியை நாம் தொடர வேண்டும் என்று ஆசை நம்மிடத்தில் இருக்கிறதா? புத்தாடைகளை அணிகிறோம், விதவிதமான உணவுகளை உட்கொள்கிறோம். ஒரு மாத காலம் பசித்திருந்து தாகித்திருந்து பிறையை பார்த்து பெருநாளை கொண்டாடுகிறோம். ரமலானுடைய நோக்கமும் பெருநாளுடைய நோக்கமும் முடிவடைந்து விடுமா? எப்பொழுது நோக்கம் நிறைவேறும் என்று சொன்னால், பெற்ற பயிற்சியை, பெற்ற இறையச்சத்தை ஏனைய 11 மாதங்களில் யார் தொடருகிறார்களோ, யார் அதை கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் தான் ரமலானுடைய நன்மை அடைவார், பெருநாளுடைய நோக்கத்தை முழுமைப்படுத்துவார். ரமலான் முடிந்தவுடன் நம்மிடத்தில் இந்த அமல்கள் காணவில்லை என்று சொன்னால், தனித்து செய்த வழிபாடுகள், சேர்ந்து செய்த வழிபாடுகள் காணவில்லை என்று சொன்னால், அல்லாஹ்விற்கு எந்த தேவையும் இல்லையே. ஒரு மாத கால நாம் பட்ட கஷ்டம் வீணாகி போய்விடுமே. நாம் வயதிற்கேற்ப இத்தாண்டு காலம் இந்த நாள் வரை எத்தனை ஆண்டு காலம் நோன்பு வைத்திருப்போமோ அதில் தொடர்ச்சியாக அந்த இபாதத்துகளில் வணக்க வழிபாடுகளில் இல்லை என்று சொன்னால் எத்தனை ஆண்டு காலம் வீணடித்திருப்போம் என்பதை சிந்தித்தோமா? எத்தனை ஆண்டு காலம் நம்மை அறியாமலே நாம் வீணடித்தோம் என்பதை யோசித்தோமா? அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொன்னார்கள், லா அலம்னா அக்வாம மின் உம்மதி யாத்தூன யௌமல் கியாமா, கியாமத் நாளில் என்னுடைய சமூகத்தில் ஒரு கூட்டத்தினர் வருவார்கள். பி ஹசாத்திக அம்சாலி ஜிபாலி திஹாமா பைலா, அவர்கள் திஹாமா என்ற மலை அளவிற்கு நன்மைகளை கொண்டு வருவார்கள். ஃபயஜஅலுல்லாஹு அஸ்ஸ வஜல்ல ஹபான் மன்சூரா, அல்லாஹ் அவருடைய நன்மைகளை சிதறடிக்கப்பட்ட தூசுகளாக ஆக்குவான். அவர்கள் யார்? அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சௌஃபான் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரர்களே, அந்த நபர்கள் யார்? அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொன்னார்கள், அமா இன்னஹும் அக்வானிஹிம், அவர்கள் உங்கள் சகோதரர்கள். வமின் ஜலதித்துக்கும், அவர்கள் உங்கள் சமூகத்தினர்கள். வயாகூன மினல் லைலி கமா தகசூன், அவர்கள் இரவிலே நின்று வணங்கியவர்கள். வலாக்கின்னஹும் அக்வாமு இஸா கலூ பி மஹாரிமில்லாஹு தஹக்குஹா, அவர்கள் வெளிப்படையாக இருக்கும் பொழுது தொழுவார்கள், வெளிப்படையாக இருக்கும் பொழுது இபாதத்துகளை செய்வார்கள், வெளிப்படையாக இருக்கும் பொழுது மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட காரியங்களை செய்வார்கள். அவர்கள் வெளிப்படையாக இருக்கும் பொழுது சகோதரத்துவமாக இருப்பார்கள். அவர்கள் வெளிப்படையாக இருக்கும் பொழுது மார்க்கம் தடுத்த காரியங்களிலிருந்து விலகி இருப்பார்கள்.
ஆனால் அவர்கள் தனித்து விடும் பொழுது, அவர்கள் தனிமையிலே இருக்கும் பொழுது, ஒரு கூட்டத்தினரோடு இல்லாது இருக்கும் பொழுது எதையெல்லாம் நன்மை என்று செய்தார்களோ அதையெல்லாம் செய்யாமல் இருப்பார்கள். எதையெல்லாம் தீமை என்று செய்யாமல் இருந்தார்களோ அதையெல்லாம் செய்வார்கள் என்று சொன்னால், ரமலான் என்ற கட்டமைப்போடு நாம் தொழுகையை நிறைவேற்றியிருப்போம். ரமலான் என்ற ஒரு கட்டமைப்போடு பல தீமைகளிலிருந்து விலகி இருப்போம். அந்த ரமலான் என்ற கட்டமைப்பை விட்டு வெளியே வந்த பிறகு அவரவர்கள் தங்களுடைய பள்ளிவாசலிருந்து தொடர்பிலிருந்து விலகி விட்ட பிறகு அவர்கள் அவர்கள் அவர்களுடைய அலுவல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பொழுது தனிமையை தொழுகையை மறந்தால், தனிமை பிற இபாதத்துகளை மறந்தால், தனிமையில் மார்க்கம் தடுத்த காரியங்களை செய்தால், அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் எச்சரிக்கை செய்தார்களே, திஹாமா என்ற மலையளவுக்கு நன்மைகளை கொண்டு வருவார்கள், ஆனால் அல்லாஹ் அந்த நன்மையை சிதறடிக்கப்பட்ட தூசிகளாக மாற்றுவான் என்று சொன்னால், நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமலும் எதற்காக செய்கிறோம்? நாம் நோக்கின்ற நோன்பு எதற்காக நோக்கிறோம்? அதன் மூலம் நன்மையை அடைந்து நாளை மறுமையிலே சொர்க்கத்தை பெற வேண்டும், நம்முடைய நன்மையுடைய தராசுகளை கணக்கு செய்ய வேண்டும் என்பதற்காக செய்கிறோம். அதே இரையச்சத்தோடு எப்படி நாம் இந்த ரமலானுடைய மாதங்களிலே தனிமையிலும் தொழுதோம், தனிமையிலும் இபாதத் செய்தோம், யாரும் பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற இரையச்சத்தோடு பசித்திருந்தாலும் தாகித்திருந்தாலும் எதையும் உட்கொள்ளாமல் இருந்தோம். அல்லாஹ் பார்க்கிறான் என்று நோன்பு வைத்த நிலையிலே பொய்யை விட்டு, புறத்தை விட்டு, அவதூறை விட்டு, இன்ன பிற தீமையான காரியங்களை விட்டு விலகி இருந்தோம். நாம் தனித்திருக்கும் பொழுதும் மற்ற நாள்களிலும் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற இரையச்சத்தோடு வாழ்கிறோம் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே வாக்களிக்கிறான். வஸாரிஊ இலா மக்ஃபிரத்தும் மின் ரப்பிக்கும் வ ஜன்னாத்தின் அர்லுஹ ஸமாவாத்தி வல் அர்ல். அல்லாஹ்வினிடமிருந்து கிடைக்கக்கூடிய பாவ மன்னிப்பின்பால் விரையுங்கள். வ ஜன்னாத்தின் அர்லுஹ ஸமாவாத்தி வல் அர்ல், வானங்களையும் பூமியையும் பரப்பளவாக கொண்ட சொர்க்கத்தின் பால் விரையுங்கள். யாருக்காக தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், உயித்தத்தில் முத்தகீன், அது இறைவனை அஞ்சுவோருக்காக தயாரிக்கப்பட்டிருக்கிறது. ஆக எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஒரு மாத காலம் நாம் இந்த இறையச்சத்தை பயிற்சியாக பெற்றிருக்கிறோம். அலட்சியம் வேண்டாம், அஜாக்கிரதை வேண்டாம். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் அலட்சியம் செய்வர்களை பற்றி திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். நான் இந்த உலகத்திலே பலரை நரகத்திற்காகவே படைத்திருக்கிறோம்.
ஜின்களிலும் மனிதர்களிலும் பலரை நரகத்திற்காகவே படைத்திருக்கிறோம். அவர்கள் யார் என்று சொன்னால், அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கிறது, அதர்கள் மூலம் அவர்கள் சிந்திப்பதில்லை. அவர்களுக்கு கண்கள் இருக்கிறது, அதன் மூலம் அவர்கள் பார்ப்பதில்லை. அவர்களுக்கு காதுகள் இருக்கிறது, அதன் மூலம் அவர்கள் கேட்பதில்லை. அவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள் இல்லை, இல்லை, அதை விட கீழ்த்தரமானவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், உலாய்க ஹுமுல் காஃபிலூன், அவர்கள் இந்த உலகத்திலே அலட்சியம் செய்தவர்கள் என்று சொல்கிறான். நாம் அந்த பலரில் ஒருவராக ஆகிவிடக் கூடாது. யாரை மனிதர்களிலும் ஜின்களிலும் பலரை நரகத்திற்காக படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறானோ அது போன்ற பலரில் ஒருவராக ஆகிவிடக் கூடாது. அல்லாஹ் நமக்கு உள்ளத்தை தந்திருக்கிறான், பார்வையை தந்திருக்கிறான், செவியை தந்திருக்கிறான். அதன் மூலம் சிந்தித்து அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர்களும் எதை அனுமதித்தார்களோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். எதை விட்டு நம்மை தடுத்தார்களோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அதற்கான பயிற்சி தான் ரமலான். அதற்கான பயிற்சியை முடித்துவிட்டு தான் நாம் இங்கு ஒன்று குழுமி இருக்கிறோம். ஒன்றை ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். பெற்ற பயிற்சியில் அலட்சியம் வேண்டாம், பெற்ற பயிற்சியில் சுணக்கம் வேண்டாம், பெற்ற பயிற்சியை வீணடித்து விட வேண்டாம். அடுத்த பயிற்சியை பெறுவதற்கு நாம் இருப்போமா என்று சொல்ல முடியாது. கடந்த ரமலானில் நம்மோடு இருந்தவர்கள் இந்த ரமலானில் இல்லை. கடந்த ஆண்டு நம்மோடு பயிற்சி பெற்றவர்கள் இந்த ஆண்டு பயிற்சி பெறுவதற்காக இல்லை. பெற்ற பயிற்சியை கடைசி பயிற்சியாக, இறுதி பயிற்சியாக பெற்று உயிருள்ளவரை, நம்முடைய உயிர் மூச்சு இருக்குகின்ற வரை அல்லாஹ்வை அஞ்சியவர்களாகவே வாழ்ந்து அல்லாஹ்வை அஞ்சியவர்களாகவே மரணிக்க வேண்டும். அந்த இறையச்சத்தை தான் அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறான். நோன்பின் மூலம், தொழுகையின் மூலம், தான தர்மங்களின் மூலம், ஹஜ்ஜின் மூலம், குர்பானின் மூலம், அல்லாஹ்வுடைய எல்லா வணக்க வழிபாடுகளின் மூலம் அல்லாஹ் நம்மிடத்திலே அத்தகைய இறையச்சத்தை எதிர்பார்க்கிறான். அத்தகைய இறையச்சமுடையோருக்குத்தான் ஜன்னாத்தின் அருளுக சமாவாத்தி வளர், வானங்களையும் பூமியையும் பரப்பளவாக கொண்ட சொர்க்கத்தை தயாரிக்கிறான். உயிர்த்தத்தில் முத்தகீன், இறைவனை அஞ்சுவோருக்காக அது படைக்கப்பட்டிருக்கிறது. ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்ற பயிற்சியை நம்முடைய இறுதி மூச்சு வரைக்கும் கடைபிடித்து மரணிப்பவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி எனது உரை நிறைவு செய்கிறேன். ஆகிர்தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.